எல்லோருக்கும் வணக்கங்க. சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய காலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு சனி பகவான் வக்ரம் நிவர்த்தி அடைகிறார். அதே தமிழுக்கு பார்த்தோம் அப்படின்னா, நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடம் கார்த்திகை மாதம் பன்னெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில ஒன்பது மணி பதினஞ்சு நிமிஷத்துக்கு சனி பகவான் வந்து மீன ராசியில இருந்து மீன ராசியிலே வக்கரம் நிவர்த்தி அடைகிறார். அப்ப சனி பகவான் வந்து இப்ப என்ன கண்டிஷன்ல இருக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு டிகிரியில மீன ராசியில, அதாவது குருவுடைய ராசியில குருவுடைய நட்சத்திரத்தை வாங்கி, பூரட்டாதி நட்சத்திரம் அதாவதுன்றது நான்காம் பாதத்துல குருவுடைய ராசியில குருவுடைய நட்சத்திரத்துல இப்ப சனி பகவான் வந்து மீன ராசியில வக்ர நிலையில இருந்து நிவர்த்தி அடைகிறார். அப்ப சனி பகவான் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தொழிலுக்காரகன், தொழிலுக்கே அதிபதி, கர்ம வினைகளுக்கேற்ற பலன்களை கொடுப்பவர் யாருன்னா சனி பகவான் மட்டும்தான். நம்ம நல்லது பண்ணினாலும் அதுக்கு பலன் கொடுக்கிறவர் சனிதான், கெட்டது பண்ணினாலும் அது உடனே பாவத்தை கொடுக்கறதும் சனிதான். அதுக்குதான் சொல்லுவாங்க, கர்ம வினைகளுக்கேற்ற பலன்களை கொடுப்பவர் யாருன்னா சனி மட்டும்தான். நவ கிரகத்திலேயே லஞ்சம் வாங்காத ஒரு கிரகம் யாருன்னா சனி மட்டும்தான். அதாவது நேர்மையான கிரகம். அதனாலதான் நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் அது உடனே செயல்படுத்திடுறார். அப்ப இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய காலத்துல பொதுவாகவே, அதாவது உங்களுடைய ராசிக்கு பொதுவா மத்த ராசிக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னாவே குரு பகவான் சப்போர்ட் பண்ணுவார். அப்ப தன்னுடைய ராசிக்கு ஒரு பிரச்சனைன்னா குரு பகவான் ஹெல்ப் பண்ணுவாரா பண்ண மாட்டாரா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா ஹெல்ப் பண்ணுவார். ஏன்னா உங்க ராசியாதிபதி குரு பகவான். எப்படியாப்பட்ட சூழல் இருக்கும் போதும் நாம ஒருத்தர் என்ன கேட்கிறோம், ஐயா எனக்கு சனி வந்து பயங்கர பிரச்சனை கொடுத்துட்டு இருந்தாலும் குரு எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவாரா, ஏதாவது ஒரு நல்ல பாதுகாப்பு பண்ணுவாரா, ஏதாவது நல்லது நடக்குமா, எனக்கு குரு பார்வை இருக்கா, குருமக திசை இருக்கா அப்படின்னு நம்ம பார்த்து சொல்லுங்கன்னு சொல்றோம். அவருதான் உங்க ராசிக்கு அதிபதி. அந்த குரு வந்து உங்க ராசிக்கு அதிபதியா இருந்தாலும் மீன ராசியா இருந்தாலும் மீன ராசிக்கு வரக்கூடிய அந்த சிம்பிள் இருக்கு பாத்தீங்களா. நிறைய பேருக்கு வந்து மீன ராசினா மீன் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனா மீன ராசிக்கு வந்து மீன் அப்படின்னா ரெட்டை மீன், அதாவது ரெண்டு மீனுன்னு சொல்லுவாங்க. ரெட்டை மீன் தான் உங்க ராசிக்கு அதிபதி. அதே மாதிரி வந்து பாத்துட்டீங்க அப்படின்னா சரம் திறம் உபயம். நம்ம முன்னோர்கள் வந்து கரெக்டா பாத்தீங்கன்னா பன்னெண்டு ராசியை மூணு விதமா பிரிச்சு வச்சிருக்கிறாங்க. சரராசி, திரராசி, உபயராசி. அதாவது நாலு நாலு ராசியை பிரிச்சு வச்சிருக்கிறாங்க. மூணு நாள் பன்னெண்டு. அப்ப அந்த உங்களோட ராசி வந்து பாத்தீங்கன்னா எந்த கேட்டகரியில வருதுன்னு பாத்தீங்கன்னா உபயம் ராசி தான் உங்க ராசி. உபய ராசி அப்படின்னா உசந்த இடத்துக்கு போகக்கூடிய ராசி.
எப்பயுமே பார்த்துட்டீங்க அப்படின்னா மத்தவங்களை வந்து நம்ம கீழ் நோக்கி பார்வையில பார்க்கக்கூடிய ராசி, மேல் நோக்கி எல்லாம் பார்க்க மாட்டோம். அப்படின்னா என்ன, மத்தவங்க கை எப்பயுமே எதிர்பார்க்க மாட்டோம். கஷ்டமா இருந்தாலும் நம்ம கையூனி கரணம் போட்டுதான் வாழ கத்துக்குவோம். சரிங்களா? அந்த மாதிரி ராசி தான் இன்னைக்கு உபயராசி. உபயராசிகளை சொல்லணும்னா நிறைய விஷயம் சொல்லலாம். சாதிக்க துடிக்கிற ராசி, கோபம் உண்டான ராசி, அது போக பார்த்துட்டீங்கன்னா என்ன ஏது எப்படி அப்படின்ற மாதிரி பல குழப்பங்கள் உள்ள ராசி, முடியுமா முடியாதா, நடக்குமா நடக்காதா, ஏதோ ஒரு சிந்திக்கக்கூடிய ராசி. பொதுவாகவே வந்து பாத்தீங்க அப்படின்னா நாம நல்ல நிலைமையில இருந்தாலும் மத்தவங்களை பார்த்து ஒரு விஷயம் செய்யக்கூடிய அளவுக்கு பக்குவப்படுத்திக்குவோம். அந்த மாதிரி ராசி கிட்டத்தட்ட இந்த மாதிரி நிறைய சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா பஞ்சபூதத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்க ராசி வந்து நீர் ராசி. அதாவது நீர் ராசி அப்படின்னா ஒரு இடத்துல டக்குன்னு இல்லாத ராசி என்னன்னா நீர் ராசி தான், அப்படி போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி உங்க ராசி வந்து நீர் ராசி. பொதுவா இந்த உலகத்துல எல்லாருக்குமே பயன்படுத்தக்கூடியது முதல்ல என்னன்னா நீர். தண்ணி இல்லாம இந்த பிரபஞ்சத்துல யாரும் வாழ முடியாது. அதுதான் நீர் ராசி. எல்லாருமே காமனா யூஸ் பண்ணக்கூடியது நீர். அந்த நீர் ராசி தான் உங்க ராசி. அப்படின்னா மத்தவங்களுக்கு ஓடி ஓடி உதவி பண்ணக்கூடிய ராசி. உங்க ஊர்ல பண்டிகையா திருவிழா நல்லது கெட்டது முன்ன போய் நிப்பீங்க. டொனேஷன் நல்லது கெட்டதை எடுத்து கொடுப்பீங்க. மத்தவங்களுக்கு ஒரு பிரச்சனை முன்ன நிப்பீங்க. உங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்லது கெட்டது ஓடி போய் பார்ப்பீங்க. அப்பா அம்மா அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி உங்க சுத்தி இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து அவங்க மேல போக்கஸ் நிறைய இருக்கும். மத்தவங்களை பத்தி ஏதோ ஒரு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய ராசி இந்த மீன ராசி. இது ஏன் சொல்ற அப்படின்னா மீன ராசிக்காரர்கள் எவ்வளவும் செஞ்சு நல்ல பேர் இருக்காங்கன்னு கேட்டா கண்டிப்பா சொல்றேன் இல்ல. அரசியல்கெல்லாம் தயவு செய்து நீங்க இருந்தீங்கன்னா, மீன ராசிக்காரங்க இருந்ததுன்னா மத்தவங்க சம்பாரிச்சுட்டு வருவாங்க, ஆனா நீங்க எல்லாம் விட்டுட்டு வந்துருவீங்க. ஏன்னா மத்தவங்களுக்கு ஒரு பிரச்சனை தூக்கி கொடுத்துருவீங்க, மத்தவங்களுக்கு ஒரு பிரச்சனை ஓடி போய் செய்வீங்க. உங்க கூட இருந்தே குழி பறிச்சிருவாங்க. நான் இருக்கிறேன், நான் ஜெயிக்க வைக்கிறேன், நான் பாத்துக்கிறேன், நான் தன்னம்பிக்கை கொடுக்குறேன்னு ஏதோ ஒரு வகையில உங்களை வந்து மோட்டிவேஷன் பண்ணி உங்களுக்கு கண்டிப்பா லாக் பண்ணிடுவாங்க. மீன ராசி பொறுத்த வரைக்கும் தன்னம்பிக்கையோட போராடக்கூடிய ராசியா இருந்தாலும் என்னைக்கா இருந்தாலும் இந்த பிரபஞ்சத்துல நம்ம சாதிப்போம். இந்த மாதிரி ராசி மீன ராசி. இந்த மீன ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உபய ராசி, அதாவது போக நீர் ராசி. அப்படி பாத்தீங்கன்னா நம்ம உடல் உறுப்பு எந்த சார்ந்த ராசின்னா பாதம் சார்ந்த ராசி. மேக்சிமம் பாருங்க மீன ராசிக்காரங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த பாதம் பிரச்சனை இருக்கும். பாதம் வெடிப்பு, பாதம் எரிச்சல், அதாவதுன்றது பாத்துட்டீங்கன்னா பாதம்னா நம்ம கால் காலுக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏதாவது கண்டிப்பா இருக்கும். நூத்துக்கு எண்பது சதவீதம் பேருக்கு பாத்தீங்கன்னா மீன ராசிக்காரங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கும். அப்ப நமக்கு என்னன்னா ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு உறுப்புகள் உண்டு. அப்ப உங்க ராசி என்னன்னா பாதம் சார்ந்த ராசி.
அப்ப அந்த பாதத்துல கண்டிப்பா பிரச்சனை இருக்கு. ஒண்ணு போச்சுன்னா ஒண்ணு, ஒண்ணு போச்சுன்னா ஒண்ணு, ஒண்ணு போச்சுன்னா ஒண்ணு, ஏதோ ஒண்ணு கொடுத்துட்டே இருப்பாரு. இந்த மாதிரி கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் அப்ப இது எல்லாத்துக்கும் தாண்டி அப்ப நான் எந்த கடவுள் கும்பிட்டாங்க எனக்கு நல்லா இருக்கும். நிறைய பேர் வந்து நான் நிறைய விதமா சொல்றாங்க. அதாவது உங்க ராசிப்படி என்ன, உங்களோட கருத்துப்படி என்ன கும்பிட்டா நல்லா இருக்கும்னா, சனி பிடிக்காத கடவுள் யாருன்னா விநாயகர் மட்டும்தான். இன்று போய் நாளை வா அப்படின்னு சனி பகவானையே அதாவது ட்விஸ்ட் பண்ணவர் யாருன்னா விநாயகர் தான். அதனாலதான் சனி பகவான் மத்தது எல்லாத்தையும் பிடிச்சிருக்கிறாரு, எல்லா கடவுளையும் சனி பிடிச்சிருக்கிறாரு, விநாயகர் மட்டும் பிடிச்சதே இல்லை. சனி வரும்போது இன்னைக்கு இல்ல நாளைக்கு வா, அதுக்குதான் சனி விநாயகர் சொல்லுவாங்க இன்று போய் நாளை வா அப்படின்னு எழுதியிருப்பாங்க. சனீஸ்வரன் பிடிக்காத கடவுள் விநாயகர். விநாயகரை நீங்க வழிபடுங்க, எப்பயுமே சொல்றேன், சூப்பரா இருக்கும். அதுவும் ஆற்றங்கரையோர பிள்ளையார் இருக்கிறாரு பாத்தீங்களா, சூப்பரா இருக்கும். நீங்க அவர் கண்டிப்பா வணங்குங்க, நிச்சயமா உங்களோட வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். சரிங்களா? இப்படி இருக்கும்போது கரெக்டா மீன ராசிக்கு இப்ப நடக்கிறது வந்து ஜென்ம சனி நடந்துகிட்டு இருக்குது. மோசமான சனி. ஜென்மச்சனி எப்படின்னா உங்க ராசியில தான் இப்ப சனி உட்கார்ந்து இருக்கிறாரு. கிட்டத்தட்ட எப்ப வந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல, அதாவது மார்ச் இருபத்தி ஒன்பதுல வந்தாரு. அதுக்கு முன்னாடியே ரெண்டரை வருஷம் விரைச்சனி. ஃபர்ஸ்ட் ரெண்டரை வருஷத்துல ஏகப்பட்ட விரயத்தை பண்ணிருப்பீங்க. ஆனா நீங்க அதாவது முதல் ரவுண்டா, ரெண்டாவது ரவுண்டா, மூணாவது ரவுண்டா? ஏன்னா முதல் ரவுண்டா இருந்தா மங்குச்சனியில ஜென்மச்சனி, ரெண்டாவது ரவுண்டா இருந்தா பொங்குச்சனியில ஜென்மச்சனி, மூணாவது ரவுண்டா இருந்தா அதாவதுன்றது பாதச்சனியில அதாவது ஜென்மச்சனி. புரியுதுங்களா? அதாவதுன்றது வந்து இந்த மாதிரி சொல்லுவாங்க, மங்குச்சனி, பொங்குச்சனி, மாரக சனி. அப்ப மாரகச்சனினா மூணாவது ரவுண்டு. அப்ப நூறு சதவீதம் வந்து பாத்தீங்கன்னா மீன ராசிக்காரங்க நீங்க எந்த கேட்டகரியில் இருக்கிறீங்க அது முதல்ல பாருங்க. அப்ப உங்களுக்கு நடக்கிறது இப்ப ஜென்மச்சனி. ஃபர்ஸ்ட் ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு நிறைய பேர் இந்த வண்டி வாகனத்துல அழிச்சிருப்பீங்க, ஃபைனான்ஸ் ரீதியா அழிச்சிருப்பீங்க, மத்தவங்களுக்கு கொடுத்து அழிச்சிருப்பீங்க, மத்தவங்களுக்கு வந்து ஜாமீன் போட்டு உதவி செஞ்சு வாங்கி கொடுத்து அவங்க கட்டாம நீங்க கட்டிக்கிட்டு இருப்பீங்க. பொதுவா பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்ப நடக்கிற ஜென்மச்சனினால நிறைய இழந்திருப்பீங்க. கிட்டத்தட்ட மதிப்பு மரியாதை தன்னம்பிக்கை நிறைய பேருக்கு இழந்திருப்பீங்க. அந்த மாதிரி காலகட்டத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா இது எல்லாமே இப்ப எப்படி இருக்கும், இந்த சனி அதாவது வக்கர நிவர்த்தி நல்லா இருக்குமா இல்லையான்னு பார்த்தா, சனி பகவான் வக்கரத்துல இருக்கும்போது கிட்டத்தட்ட ஜூலை மாசம் பதிமூணாம் தேதியிலிருந்து இந்த நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்கும் உங்களுக்கு நல்லா இருந்தது. ஏன்னா சனி வக்கரத்துல இருந்தா அப்புறம் ரிபேஸ்ல வந்துட்டு இருந்தாரு, அப்ப கொஞ்சம் நல்லா இருந்தது. இப்ப சனி மீண்டும் முன்னாடி வராரா, அப்ப முன்னாடி வரும்போது என்ன பண்ணுவாருன்னா இயல்புக்கு மாறாக அவர் வேலை செய்வாருன்னு பார்த்தா இல்லை. இயல்பு நிலையில் இருக்கும்போது அவர் என்ன செய்வாரோ கண்டிப்பா அதை அப்படியே செய்வார்.
அதனால நீங்க என்ன பண்றீங்கன்னா மீன ராசிக்காரங்களுக்கு நான் ரெண்டு விஷயம் சொல்றேன், அந்த ரெண்டு விஷயம் கடைபிடிங்க. ஒண்ணு, அதாவது திருநள்ளாறு போயிட்டு வாங்க, நவகிரக பரிகாரம் பண்ணுங்க. எள் தீபம் பொருத்துறது, ரெண்டாவது சனி பகவானை சுத்துறது. அதே மாதிரி பார்த்துட்டீங்கன்னா இன்னைக்கு சனீஸ்வரர் கோயில் எள் தீபம் வாங்கி பொருத்தி வைக்கிறது, எள்ளும் சோறு கலந்து காகத்தை வச்சுட்டு சாப்பிடுறது, இந்த மாதிரி சில விஷயங்கள் அதாவது உதவி பண்ணுங்கன்னு சொல்றேன். தானம் பண்ணுங்க, பசு தானம் பண்றது, எறும்புகளுக்கு அரிசி சக்கரை கலந்து போட்டு வர்றது, இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த தலைக்கு வர்றது தலப்பா கூட போகும். ரெண்டாவது விஷயம் பார்த்துட்டீங்க அப்படின்னா எந்த விஷயம் பண்ற மாதிரி இருந்தாலும் உங்க சுய ஜாதகத்தை பார்த்துட்டு பண்ணுங்க. அதே மாதிரி வந்து ஏதாவது ஒரு சுப வேலையும் பண்ணிடுங்க. பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வர்றது தப்பிச்சுக்கலாம். எதனால இந்த மாதிரி சொல்றேன்னா உங்களுக்கு இருக்கிறது மோசமான சனி, ஜென்ம சனி, கவனமா இருங்க. ஏதாவது இப்போதைக்கு ஏதாவது கடன் பட்டு ஏதாவது வாங்கலாமா, லோன் போட்டு வீடு வாங்கலாமா, லோன் போட்டு வண்டி வாங்கலாமா, லோன் போட்டு காரு வாங்கலாமா, லோன் போட்டு நம்ம அத்தியாவசிய பொருட்கள் வாங்கலாமான்னா தயவு செய்து வேண்டாம் அப்படி நினைக்கிற அளவுக்கு இருக்கும். ஆனா இருந்தாலும் இந்த ஜென்மச்சனிக்கு எனக்கு தெரிஞ்ச சுப விரயம் கை கொடுக்கும். கடனானாலும் முதலீடு மிச்சமா இருக்கணும். சுப விரயம் பண்ணுங்க, உதவி செய்ய போய் உபதிரயத்துல மாட்டிக்காதீங்க. அது போக இந்த ஜென்மச்சனிக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரே விஷயம் ஆறுதலா இருக்கிறது என்னன்னா தானத்துல சிறந்தது அன்னதானம். கண்டிப்பா உங்களுக்கு நல்லது பண்ணுவாரு. ஜென்மச்சனியா இருக்கக்கூடிய காலகட்டத்துல பார்த்தா ஹெல்த் கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. நீர், நெருப்பு, எண்ணெய், தண்ணி, வண்டி, வாகனம் கொஞ்சம் கவனமா போகணும். அதை தாண்டி பார்த்துட்டீங்க அப்படியா அதாவதுன்றது வந்து பார்க்கும்போது இந்த ஜென்மச்சனியில முடிஞ்ச வரைக்கும் என்னன்னா அதாவது திருநள்ளாறு போயிட்டு வந்தா நிச்சயம் நான் சொல்றேன் திருப்பம் நடக்கும். அப்ப நான் சொல்ற மாதிரி விநாயகரை வழிபடுங்க, அதுவும் ஆற்றங்கரையோர பிள்ளையார் வழிபடுங்க, கண்டிப்பா நல்லா இருக்கும். இந்த மாதிரி காலகட்டத்துல எல்லாம் பார்த்தா உங்களுக்கு தொழில் பிரச்சனை, பணம் பிரச்சனை, குடுக்கல் வாங்கல் பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ளார பிரச்சனை, இது எல்லாம் கொஞ்சம் குறையறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. தொழில் சம்மந்தப்பட்ட விஷயம் இது எல்லாமே உங்க ஜாதகத்துல மட்டும்தான் தெரியும். ஏன்னா இண்டிவிஜுவலான ஒரு கேள்வி. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தொழில் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒருத்தர் அரசியல் இருப்பாங்க, ஒருத்தர் விளையாட்டு தொழில் இருப்பாங்க, ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா கட்டன்றது ஆன்லைன் தொழில் செய்துட்டு இருப்பாங்க, ஒருத்தர் விவசாயம் பண்ணுவாங்க. இதெல்லாம் ஒரே மாதிரி நம்ம சொல்ல முடியாது இல்லையா? அதனால தொழிலுக்கு சம்மந்தப்பட்ட கேள்விகள் இருந்தா இண்டிவிஜுவலான கேள்வி தனிப்பட்ட முறையில கேளுங்க, நான் சொல்றேன். அது போக பாத்தீங்கன்னா இந்த படிப்பு சார்ந்ததோ இல்ல ஆல்ரெடி வெளிநாட்டுல இருக்கிறவங்களோ இவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா நம்ம சனி பிடிக்கும் போது இடம் மாறி உட்கார்றது நல்லது தானே. ஆல்ரெடி இடம் மாறி இருந்தா உங்களுக்கு நல்லதுதான். வீடு மாறுன்னு நினைக்கிறீங்க, மாறலையா? மாறுன்னு நினைச்சா மாறுங்க. மாத்திட்டீங்களா பயப்பட வேண்டாம், நல்லது, அங்கே இருங்க. இந்த ஏழரை முடிஞ்சு கொஞ்சம் வந்தீங்கன்னா அது உங்களுக்கு நல்லா இருக்கும். மற்றபடி கருத்து வேறுபாடு இருக்குதா, விட்டு கொடுத்து போவதும் கெட்டு போவதில்லைன்ற மாதிரி விட்டு கொடுத்து போங்க, உங்களுக்கு நல்லதுதான்.
கணவன் மனைவிக்குள்ள ஒரு சண்டை வருதா, தயவு செய்து விட்டு கொடுத்து போங்க. ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு நல்லது நடக்கும். சரிங்களா? இன்னைக்கு நிலைமை எப்படின்னா மீன ராசிக்காரங்களோட நிலைமை நிதானம், கவனம், பொறுமை, இது மூணும் கடைபிடிச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களோட வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இந்த சனி வக்கர நிவர்த்தி உங்களுக்கு வந்து அதை கை கொடுக்கறது என்னன்னா சுபவரை கை கொடுக்கும், பொறுமை தான் உங்களுக்கு கை கொடுக்கும். ஒரு விஷயத்தை ஜெயிச்சா மட்டும் தான் ஜெயி அதாவதுன்றது வெற்றி இல்லை, தோக்கலனா கூட வெற்றி தான். கடன் கட்டிட்டா சந்தோஷம் பார்த்தா கடன் வாங்காத இருக்கிறதே உங்களுக்கு சந்தோஷம் தான். அதனால பாருங்க, கொஞ்சம் நிதானமா செயல்படுங்க. எது தேவை எது தேவையில்லை, அதாவது ஆடம்பரம் என்ன, எது அத்தியாவசியம் என்ன, அத்தியாவசியம் பண்ணுங்க. தயவு செய்து ஆடம்பரம் வேண்டாம். ஏன்னா ஜென்மச்சனியில நம்ம லாக் பண்ணிடுவாரு, கொஞ்சம் கவனமா இருங்க. சரிங்களா? சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.